ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னா பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை தான். இந்த கொழுக்கட்டை சூடோட சாப்பிடவும் நல்லா இருக்கு, ஆறுன பிறகும் சாப்பிட நல்லா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோல பார்க்கலாம். இப்போ இந்த பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சிருக்கேன். எந்த பச்சரிசியா இருந்தாலும் பரவாயில்ல, கடையில வாங்குறதா இருக்கட்டும் ரேஷன்ல வாங்குறதா இருக்கட்டும் போட்டுக்கலாம். அதுக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு 3 தண்ணி 4 தண்ணி கழுவிட்டு 1 மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சு எடுத்துட்டு வந்துடலாம். அரிசியும் பருப்பும் இப்போ தண்ணி வடி வச்சாச்சு. இதை கொண்டு காய வைக்கலாம். நம்ம இந்த அரிசியை நம்ம அப்படியே ஒரு துணியில போட்டு நல்லா பரப்பி விட்டுக்கலாம். பரப்பி விட்டு இதை நல்லா இப்படி பரப்பி விட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் காயட்டும். இப்போ அரிசி ஓரளவு காஞ்சிருச்சு. 15 நிமிஷம் இருக்கும். இந்த பார்த்தீங்களா, கையில எடுத்தா இப்படி ஒட்டுது பாருங்க. நம்ம அதிரசத்துக்கெல்லாம் இந்த மாதிரி பக்குவத்துல தான் அரைக்க கொண்டு போவோம். இப்போ இதை நம்ம இந்த அரிசியும் பருப்பையும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அரிசியும் பருப்பையும் நம்ம இந்த சட்டியிலேயே வறுத்து எடுத்துக்கணும். நல்லா ஈர அரிசியா வறுக்கிறதுனால கொழுக்கட்டைக்கு பிடிக்கும்போது நல்லா சாஃப்டா வரும் கொழுக்கட்டை. இது நான் வந்து அரிசி ஊற வச்சு வீட்டுக்குள்ளேயே காய வச்சுட்டேன். அதனால 15 நிமிஷம் ஆச்சு. ஃபேன் காத்துலன்னா 10 நிமிஷத்துலேயே காஞ்சிரும். இது இப்படியே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 5-6 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கிடுவோம். அரிசியும் பருப்பும் நல்லா மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்தாச்சு. ஒரு 7 நிமிஷம் ஆயிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம அரைச்சி எடுத்து வந்துடலாம். இந்த அளவுக்கு ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும். அப்பதான் இது நல்லா இருக்கும். நைஸா அரைச்சா நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. இனிமே எப்படி கொழுக்கட்டை செய்யலான்னு வாங்க பார்ப்போம். இப்போ கொழுக்கட்டை செய்யறதுக்கு அடுப்புல ஒரு சட்டி வச்சிருக்கேன். ஒரு கப் அரிசி எடுத்தேன். அதுக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1, 2, 3. தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இந்த தண்ணியில ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். தண்ணி ரொம்ப கொதிக்க வேண்டாம், இந்த மாதிரி சுட்டா போதும். இப்போ நம்ம இந்த அரிசியும் பருப்புமாவையும் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சேர்த்துக்கலாம்.
ஏன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுன்னா அது அப்படியே கட்டி தட்ட ஆரம்பிச்சிரும். அதனாலதான் தண்ணி கொதிக்க முன்னாடியே போட்டுடணும். நல்லா சுடணும்னா தீயை மீடியம் தீயில வச்சிருக்கேன். இது ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். தீ கொஞ்சம் மீடியமாவே இருக்கட்டும், ஹைல வச்சிடாதீங்க. இடையிடையே கிண்டி கொடுத்துக்கிடுவோம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. நான் 1 நிமிஷம் அளவுக்கு தான் மீடியம் தீயில வச்சிருந்தேன். அதுக்கு பிறகு லோ ஃப்ளேம்லயே வச்சுக்கிட்டேன், சிம்லேயே வச்சுக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்குவோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது தண்ணியில கொதிக்கும் போதே கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கணும், நான் மறந்துட்டேன். நம்ம அரிசியும் பருப்பையும் நல்லா வறுத்துருக்கோம் ஊற வச்சு, அதனால மாவு நல்லா சாஃப்டா வந்துடும். 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்ல பாகு வெல்லம், தூசி மண் இருக்கிற வெல்லம்னா கொஞ்சம் கரைச்சி தண்ணி விட்டு கரைச்சி கொதிக்க வச்சு வடிகட்டி ஊற்றுங்க. அப்படியே நல்லா கிளறி கொடுத்துக்கிடுவோம். இதை இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெல்லத்தை போட்டு கிளறியாச்சு. வெல்லத்தை அரிசி பருப்பு வேக முன்னாடியே சேர்த்துட்டோம்னா வேகாது அரிசி பருப்பு. அதனாலதான் அரிசி பருப்பு வெந்த பிறகு வெல்லம் சேர்க்கணும். இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கும்போது நல்லா சாஃப்டா இருக்கும் இந்த கொழுக்கட்டை, காயவும் செய்யாது ரொம்ப. ஒரு பாதி தேங்காவை திருவி வச்சிருக்கேன். தேங்காய் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு திருவி சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த பூ மாதிரி தேங்காய் வாயில கடிபடுறது பிடிக்கும், அதனால கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வெல்லமும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இனிப்பு கொஞ்சம் குறைய வேணும்னா 1.25 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த இனிப்பு நல்லா இருக்கும். 3 ஏலக்காய் நல்லா பொடி பண்ணி வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ லாஸ்டா கொஞ்சம் நெய் சேர்த்துக்குவோம். மொத்தம் 3 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து வச்சு ஊற்றிருக்கேன். அல்வா பதத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்களா, இப்பவுமே சாப்பிட நல்லா இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்துல வரவும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணும். இதை விட கூட கொஞ்ச நேரம் வச்சோம்னா ரொம்ப ஹார்ட் ஆயிரும். இப்போ இது ஆறட்டும், நம்ம கொழுக்கட்டையா பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசியும் பருப்பு எல்லாம் சேர்ந்த பூரணம் ஆறிடுச்சு. இந்த அச்சு தான் எடுத்து வச்சிருக்கேன் நான் கொழுக்கட்டைக்கு. இந்த அச்சுல கொஞ்சம் நெய் தடவிக்கிடுவோம். இதை உருண்டையாக தான் பிடிச்சி வைப்பாங்க. கொழுக்கட்டை அச்சு இருக்கிறதுனால இன்னைக்கு கொழுக்கட்டை அச்சில் செஞ்சு வைக்கலான்னு பார்க்கேன். இப்போ இதை லாக் போட்டுக்கிட்டு இது நல்லா லட்டு மாதிரி உருண்டையாக தான் பிடிச்சி வேக வைப்பாங்க. அச்சில் போட்டு வைக்கும்போது பார்க்க அழகா இருக்கும். நல்லா அமுக்கி கொடுத்துக்கணும். அமுக்கி கொடுத்தாதான் அந்த அச்சில் உள்ள சேப்பு அழகா வருது.
நல்லா அமுக்கி விட்டோம்னா அச்சு சேப்பு அப்படியா இந்த வருதா, அழகா இருக்கா பார்க்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நம்ம அச்சில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிடிச்ச இந்த கொழுக்கட்டை ஒரு 15 பெரிய கொழுக்கட்டையும் 2 சின்ன உருண்டையும் உருட்டி வச்சிருக்கேன். கொஞ்சமாவும் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இப்போ இதை நம்ம எடுத்து இட்லி சட்டியில வச்சு வேக வைக்கலாம். வாழையில போட்டு வேக வச்சிருக்கேன். வாழையில போட்டு வச்சிருக்கேன். தண்ணி வேற மூடி போட்டு மூடி வச்சிருக்கேன். எதுக்குன்னா இதுல உள்ள வேர்வை தண்ணி படும், அதனால. இப்போ நம்ம இட்லி சட்டியை அடுப்புல வச்சு மூடிடலாம். இப்போ ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இட்லி சட்டியை திறந்து பார்க்கலாம். கொழுக்கட்டை வெந்துருச்சு. இதை எடுத்துட்டு இனிமே அடுத்தாப்புல இருக்கிறதையும் மீதி இருக்கிறதையும் அவிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டாவது தடவை வச்ச கொழுக்கட்டையும் 7 நிமிஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடலாம். அழகா வந்துருச்சு. நம்ம கொழுக்கட்டை இப்போ ரெடி ஆயிருச்சு. அருமையா ரெடி ஆயிருச்சு. உருண்டைகள் நல்லா சூடா இருக்கு. இந்த பூரணம் நம்ம செய்யும் போது அடுப்புல வச்சு செஞ்சோம்ல, அப்போ அதை நல்லா ஆறுன பிறகுதான் நம்ம கொழுக்கட்டையா பிடிக்கணும். ஆரம்பி பிடிச்சோன்னா கொஞ்சம் இதாகுது. நான் இன்னைக்கு கொஞ்சம் சூடோடயே பிடிச்சேன், அதனால கொஞ்சம் ஷேப் வித்தியாசமா இருக்கு. ஆறுன பிறகு பிடிக்கிறது நல்லா அந்த இறுகி பூரணம் இறுகி நல்லா அழகா வந்துடும். இதெல்லாம் கொஞ்சம் ஆறுன பிறகு பிடிச்சேன், பூரணம் இறுகி வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் அது பாருங்க லேசா கொத கொதன்னு ஆயிடுச்சு. பாருங்க நம்ம கொழுக்கட்டை எவ்வளவு அழகா வந்திருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கும். அப்படியே பூந்தி லட்டு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பா இதை நீங்க வீட்டுல செஞ்சு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. இந்த பாருங்க எவ்வளவு அழகா வந்திருக்குன்னு பாருங்க. அப்படியே நம்ம லட்டு மாதிரியே இருக்கும் பாத்துக்கோங்க. சாஃப்டா இருக்கு பாருங்க. இது பிச்சு காமிக்க எவ்வளவு சாஃப்டா வருது பாத்தீங்களா? சாப்பிடுறதுக்கும் அருமையா இருக்கும். எத்தனை கொழுக்கட்டைனாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், தெரியாது எவ்வளவு சாப்பிடுறதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச இந்த கொழுக்கட்டை ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். Bye bye.